ஹாய் எவ்ரிவான், உங்கள் வீட்டில் இப்போ ஒரு திருடன் வரான் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லிக்கிட்டு வர மாட்டான். அவன் எப்போ வருவான் எப்படி வருவான்னு யாருக்குமே தெரியாது. கர்த்தருடைய நாளும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கு. நம்ம எல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போ நமக்கு இரவுக்கும் இருளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இருக்குது. அதனால் எல்லாரும் தூங்குற மாதிரி நம்ம தூங்காமல் விழித்திருந்து எப்போ ஆண்டவர் வருவார் அப்படின்னு எதிர்நோக்கி எப்போவுமே நம்ம உடம்பு தூங்குனா கூட நம்ம மனசால் எப்போவுமே ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே உறவாடிக்கிட்டே இருக்கணும். அதே போல் நாமும் தெளிந்தவர்களாக இருந்து விசுவாசம் அன்பு அப்படிங்கிற மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் எப்பொழுதும் தரித்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஸோ நம்மளை தேவன் கோபாக்கினை நாளுக்கென்று நியமிக்கலை, கர்த்தருடைய நாளுக்கு ஆயத்தமாக இருக்கிறதுக்கு தான் நியமிச்சிருக்கிறாரு. ஸோ எப்பொழுதும் ஆயத்தமாக